என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இரண்டு விதமான காலண்டர் சிஸ்டம் வந்து ஆங்கில முறையில் பயன்படுத்தப்படுகின்றன. அதாவது ஜூலியஸ் சீசர் காலத்திலிருந்து வருவது ஜூலியன் காலண்டர் என்று சொல்லப்படுவது. அந்த காலண்டர் படி உங்களுக்கு 365.25 நாட்கள் என்பது ஒரு வருடத்தின் நாட்களாக வரையறை செய்யப்படுகிறது. இந்த முறையானது உங்களுக்கு 1582 அக்டோபர் 4 வரை புழக்கத்தில் இருந்திருக்கிறது. அதுக்கப்புறம் வந்த சிஸ்டம் வந்து கிரிகோரியன் காலண்டர் என்று சொல்கிறோம். கிரிகோரியன் காலண்டர்ல என்ன முக்கியமான வேறுபாடுன்னா, இந்த 365.25க்கு பதிலாக 365.2425 என்ற ஒரு திருத்தமானது கொண்டு வரப்படுகிறது. அப்ப வந்து உங்களுக்கு நாள் வந்து குறைகிறது. இப்போ வந்து ஒரு வருஷத்தின் நாள் வந்து ஒரு குறிப்பிட்ட மணி அளவில் உங்களுக்கு இதுல குறைகிறது. அதன் அடிப்படையில் வருடம் கண்டுபிடிக்க வேண்டும் என்று பார்க்கிறோம். அப்போ நீங்க இன்னைய தேதியிலிருந்து நீங்க பின்னால நோக்கி போய் கிபி 200, கிபி 100 என்பது போல வருடங்கள் நோக்கி பின்னால் போனீங்கன்னா நீங்க என்ன பண்ணணும்னா, இந்த 1582 அக்டோபர் 4 வரைக்கும் 365.2425 வச்சுக்கணும். அதுக்கு பின்னால போனீங்கன்னா நீங்க 365.25ங்கிற நாளை கணக்கில் எடுத்துக்கணும். அப்ப நீங்க ஒரு கால அளவு என்பதை நீங்கள் கணக்கிடும் பொழுது இந்த ரெண்டு அட்ஜஸ்ட்மெண்ட்டையும் பண்ணி அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்க அயனாம்சம் ஒரு வருடத்தில் ஒரு நாளில் எவ்வளவு நகர்கிறது அப்படிங்கிறத நீங்க முடிவு பண்ற மாதிரி இருக்கும். இந்த வித்தியாசம் வந்து உங்களுக்கு கண்டிப்பா தெரியணும். ஏன்னா வரலாற்றில் என்ன ஆயிருக்குன்னா, குறுக்க திடீர்னு சில பக்கத்தை காணும் அப்படிங்கிற மாதிரி சில நாட்களை கட் பண்ணிட்டு சில வருஷத்தையே வந்து அவங்க அட்ஜஸ்ட் பண்ணி போட்டிருப்பாங்க. அதுபோல பல முறை வரலாறில் நிகழ்ந்திருக்கிறது. ஆனா நம்ம என்ன பண்ண போறோம்னா, கேலண்டர் சிஸ்டத்துக்காக என்ன பண்றோம்னா, அந்த மாதிரி இதெல்லாம் எடுக்காம கண்டினியூஸா ஒருவேளை இந்த சிஸ்டமானது நகர்ந்திருந்தால் எவ்வாறு நிகழ்ந்திருக்கும் அப்படிங்கிறதன் அடிப்படையில் தற்போது நாம் கிரிகோரியன் கேலண்டர் என்பதை பயன்படுத்துகிறோம். ஆனால் குறிப்பாக அந்த வருடம் வரும்பொழுது 1582 என்று வரும்போது அதற்கு முன்னால் முழுக்க முழுக்க ஜூலியன் என்ற சிஸ்டத்தை தான் நம்ம எல்லா சாஃப்ட்வேர்லையும் பயன்படுத்துகிறோம். எல்லா கணிதங்களிலும் அதுதான் ஏற்றுக்கொள்ளப்பட்ட முறையாக இருக்கிறது. இது வந்து ஒரு முக்கியமான தகவல், உங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கணும்.